திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்ற வரிசையில் இன்று ஒரு புதிய திட்டமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இரு இரு பெற்றோரையும் இழந்த குழந்தைகள் அல்லது ஒரு பெற்றோர் சிறையிலோ நோய்வாய்ப்பட்டிலோ இருக்கும் நிலையிலுள்ள குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய், பதினெட்டு வயது வரை மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம். அது மட்டுமல்ல, அவர்களுடைய உயர் கல்விக்கான அவர்கள் கல்லூரியிலே சேர்வதற்கு திறன் பயிற்சி பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல திட்டமாக இந்த அன்பு கரங்கள் திட்டம் செயல்பட இருக்கிறது. இந்த திட்டத்தில் நம்முடைய மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி ஏழு குழந்தைகள் பயன்பெற இருக்கிறார்கள். நூற்றி எழுபத்தி ஏழு குடும்பங்கள் எதிர்காலத்தில் நல்ல கல்வி பெற்று சிறந்த குடும்பங்களாக, மேன்மை பெற்ற குடும்பங்களாக விளங்குவதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதை போல மாநிலம் முழுக்க ஆறாயிரம் குடும்பங்களை உயர்த்தும் இந்த சிறப்பு திட்டமாக இந்த திட்டம் செயல்பட இருக்கிறது. இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய குழந்தை பாதுகாப்பு அலுவலர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் இங்கே பெருந்திரளாக வந்திருப்போர் அத்துணை பேருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்கள்